இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த வீடியோ ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்க. கைரோபிராக்டிக் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் தான். இந்த ட்ரீட்மெண்ட்டை தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் தனி காலேஜில் சொல்லி தர்றாங்க. 4 to 5 years இந்த கோர்ஸ் படிக்க ஆகும். குறிப்பாக நரம்பு மண்டலம், மனித உடல் அமைப்பு, அதோட செயல்பாடு பற்றி படித்து முறையாக ட்ரைனிங் எடுக்கிறவங்களால தான் இந்த ப்ராக்டிஸை பண்ண முடியும். ஆனால் ரீல்ஸ் எடுக்கிறேன்ற பெயரில் இந்த மாதிரி வீடியோஸ் உலா வந்துட்டுருக்கு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த படிப்பு படிச்சுட்டு முறையாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களால மட்டும்தான் கழுத்தில் சுளுக்கு பிடிச்சிருக்கிறத எடுக்கிறதும் நரம்பு மண்டலத்தில் இருக்கிற பிரச்சனையையும் சரி செய்ய முடியும். ஆனால் வீடியோ பார்த்துட்டு நானும் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு சிலர் இருக்காங்க. முறையாக பயிற்சி இல்லாமல் இதை பண்ண நரம்பு மண்டலத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு வாழ்நாள் முழுவதுமே சரி பண்ண முடியாத அளவுக்கு கூட பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். முறையாக தெரிஞ்சுக்கிட்டு எதையும் பண்ணுங்க. ரீல்ஸ் பார்த்துட்டு நானும் பண்ணுறேன்ற பேரில் எதையும் பண்ணி ஆபத்தில் சிக்க வேண்டாம். இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு screentn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.